தமிழர்கள் ஒரு ஆண்டுல இருக்கக்கூடிய 12 மாதங்களை அந்த வருடத்துல வரக்கூடிய பருவங்களுக்கு ஏற்ப பிரிச்சாங்க. இந்த வகையில சித்திர மாசத்துல வெயில் காலம் வருது. இந்த வெயில் காலத்துல அளவுக்கு அதிகமாக உஷ்ணம் ஏற்படும் போது மனிதனுக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படுது. உதாரணத்துக்கு அம்மை நோயை சொல்லலாம். அதே போல இந்த வெயில் தணிந்து மழைக்காலம் ஆரம்பிக்கும் பொழுதும் மனிதனுக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படுது. அதனாலதான் நம்மளுடைய புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் இந்த சித்திரை மாதத்தையும் நம்மளுடைய புரட்டாசி மாதத்தையும் யமனுடைய 2 தெற்றி பற்களாக சொல்றாங்க. இந்த 2 மாதத்திலையும் அதிகப்படியான நோய் ஏற்படுறதுனால இந்த 2 மாதத்திலையும் அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்காக அம்பிகையை வழிபட வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் சித்திரை மாதத்துல வசந்த நவராத்திரியும் புரட்டாசி மாசத்துல சரத் நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இப்போ நம்ம கொண்டாடக்கூடிய நவராத்திரியையும் நம்ம கொண்டாடுறோம். அதனால சித்திரை மாசத்துல வரக்கூடிய அதிகப்படியான நோய்கள்ல இருந்தும் மழைக்காலத்துல வரக்கூடிய கிருமிகளினுடைய தாக்கத்துல இருந்தும் அம்பிகையை வழிபட்டு நாம விடுபடணும் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்களினுடைய நோக்கமாக இருக்கு. இந்த நவராத்திரி 9 நாட்கள்லையும் முதல் 3 நாட்கள் அம்பிகை துர்காதேவியினுடைய வடிவத்திலையும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியினுடைய வடிவத்திலையும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியினுடைய வடிவத்திலையும் இருக்காங்க. அதே மாதிரி பலவிதமான சாஸ்திரங்களை எடுத்து நாம பார்க்கும்போது ஒரு ஒரு நாள்லையும் அம்பிகையை விதவிதமாக பூஜை செய்யக்கூடிய விதவிதமான வழிமுறைகளையும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில உலகத்துக்கே உணவு வழங்கக்கூடிய அன்னபூரணியாகவும், பயிர் பச்சைகளை வளர வைக்கக்கூடிய சாகம்பரியாகவும், தைரியத்தை கொடுக்கக்கூடிய தைரியலட்சுமியாகவும், இந்த உலகத்துல நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய விஜயலட்சுமியாகவும், கல்வியை கொடுக்கக்கூடிய வித்யாலட்சுமியாகவும் இந்த நவராத்திரியில இந்த மகாலட்சுமியையும் மகா சரஸ்வதியையும் மகாகாளின்னு சொல்லப்படக்கூடிய துர்காதேவியையும் நம்ம பலவிதமாக வழிபட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கல்வி, தனம், தானியம், அறிவு, புகழ், பெருமை, இளமைன்னு சொல்லப்படக்கூடிய 16 செல்வங்களையும் அடையிறோம். அதனாலதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் அடைவதற்கு ஒரு எளிய வழியாக இந்த நவராத்திரி வழிபாடு இருக்கு. அந்த நவராத்திரியில தொடர்ந்து எப்படி நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அன்னன்னைக்கு பார்த்துக்கிட்டே வரலாம்.